நீங்கள் பார்ப்பது ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. இப்போ திருச்சி காட்டூர் அம்மன் நகர் மூணாவது தெருவில் நம்ம நிற்கிறோம். கிழக்க பார்த்த வீடு, ரெண்டாயிரம் சதுரடி இடம். பில்டிங் ரெண்டாயிரம் சதுரம் கட்டிருக்காங்க. கீழே ரெண்டு பெட்ரூம், மாடி ரெண்டு பெட்ரூம். அழகான வீடு, பொறுமையாக பாருங்கள். பார்க்குற எடுக்கிற வந்து வீடியோ வந்து அம்மன் நகரில் இருக்குது. நல்லா ஒரு வடக்கு பார்த்த ஒரு வீடு இது. நல்லா சூப்பராக வந்து தோட்டமெல்லாம் அருமையாக அமைச்சிருக்காங்க. வீடு கட்டி இருபத்தஞ்சி வருஷம் இப்போ கட்டின மாதிரி வச்சுருக்காங்க சார் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக மார்பிள் பாருங்கள்.
இங்கேருந்து இப்படி உள்ள எடுங்க
இதை பாருங்கள், ஃபுல்லாக வந்து ஃபோர்ட்டிகோவில் வந்து எந்த ஒரு கிராக்கும் கிடையாது. இப்போ கட்டின மாதிரி வச்சுருக்காங்க சார். அப்படியே வந்து நல்லா செதுக்கி வச்சுருக்காரு. சொந்தமாக ஒரு மணலில் மணலில் கட்டின வீடு இது.
சார், இப்படி எடுங்க உள்ள சார்.
இப்போ உள்ளே காட்டுறோம் பாருங்கள். இந்த பாருங்கள் மார்பிள் பார்த்தீங்களா, ஃபுல்லாக பாருங்க, எல்லாம் மார்பிள் தான். நல்லா அழகாக வச்சுருக்காங்க இந்த வீடு. இதில் இந்த கதவு பாருங்கள், ஒரிஜினல் தேக்கில் வந்து பர்மா தேக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தேக்கிலேயே அழகாக வந்து செதுக்கி கட்டியிருக்காரு, வச்சிருக்காரு பாருங்க.
ஃபுல்லாக தேக்கு, ஜன்னலும் ஜன்னலும் தேக்கு தான். ஃபுல்லாக மார்பிள்
எல்லாம் வந்து அருமையான முறையில் வேலைப்பாடு, எல்லாம் ஒரிஜினல் தேக்கு. இப்போ இந்த மாதிரி தேக்கெலாம் நம்ம வாங்க முடியாது. இந்த பாருங்க, க கதவு மட்டும் இல்லை, அந்த ஜன்னல் பூரா எல்லாம் தேக்கில் தான் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சிட் அவுட். இது சிட் அவுட்டே பார்த்தீங்கன்னா ஃபோர்ட்டிகோ மாதிரி அமைச்சிருக்காங்க இந்த இடத்துல. இதில் ஒரு பெரிய கட்டில் போடலாம், அந்த அளவுக்கு இதில் கட்டில் கிடக்கு. அந்த அளவுக்குலாம் பார்த்துங்களேன், அவ்வளோவுக்கு இது வந்து கல்லை பார்த்தீங்கன்னா மார்பிள் கல்லை தான் போட்டிருக்காங்க எல்லாமே. என்ட்ரன்ஸ் என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே வர வரைக்கும் வரோம் பாருங்க.
மார்பிள்,
உள்ளே ஃபுல்லாகவே என்ட்ரன்ஸில் ஃபுல்லாக இருந்து வீட்டிலேருந்து எல்லாம் மார்பிள் தான் போட்டிருக்காங்க.
எல்லா ரூமுமே மார்பிள் தான். அது இல்லாமல்
இதோட அமைப்பை பாருங்களேன், இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இந்த இந்த வீடு ஹைட்டு வீடு ஹைட்டு பாருங்கள், பண்ணியிருக்கிறதுல பத்தரை அடி ஹைட்டு.
எல்லாம் பாருங்கள், ஃபால் சீலிங்கை வந்து அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
மற்ற வீடெல்லாம் பத்தடி தான் இருக்கும். இது வந்து பத்தரை அடி
பத்தரை அடி ஹைட்டு கொடுத்துருக்காங்க நல்லா.
ஹைட்டு ஏற்றிருக்காங்க.
அப்பயே கட்டும்போதே பாருங்கள், பத்தரை அடி ஹைட்டில் கட்டிருக்காங்க.
ஆமாம்.
நல்லா ரெண்டு பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு, நல்லா ஃபோர்ட்டிக்கோ இருக்குது, சிட் அவுட் இருக்குது. ஆனால் நம்ம நிறைய வீடு வாங்கலாம், ஆனால் இந்த மாதிரி வீடு வாங்க முடியாது நிச்சயமாக. பேக் சைடில் பாருங்கள், நல்லா இடம் கேப் போட்டிருக்காங்க. இங்கே வந்து செப்டி டேங்க் போட்டிருக்காங்க. எல்லாம் வாஸ்து பார்த்து தான் கட்டியிருக்காங்க இந்த வீடு ஃபுல்லாகவே பாருங்கள். நல்லா அருமையான ஒரு ஒரு பூங்கா தோட்டம் மாதிரி வச்சுருக்காங்க சார் எல்லாமே. நல்லா அருமையான பூச்செடிகள் இருக்குது. நல்லா இலைகள்லாம் நல்லா அருமையான ஒரு செடியெல்லாம் அருமையாக எல்லா செடியும் வச்சுருக்காங்க வீட்டில்.